கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் அந்த பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் வழங்கிய அந்த பட்டமளிப்பு விழாவில் ஒரே ஒரு மாணவி வந்து துணைவேந்தர்கிட்ட வந்து பட்டம் வாங்கிய அந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு எப்போதும் நிற்கின்ற ஒரு கருத்து வந்து மீண்டும் எழத் தொடங்கி இருக்கிறதா அந்த மாணவி மூலமான ஒரு செயல்பாடாக நம்ம பார்க்க முடியுமான்ற மாதிரியான ஒரு கருத்து வருது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த முனைவர் பட்டம் ஆளுநர் ரவியின் கையில் வாங்க மாட்டேன் என்று துணைவேந்தர் கையில் பட்டத்தை பெற்ற அருமை சகோதரி ஜீன் ஜோசப் அவர்களை நான் பாராட்டுவதோடு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பாராட்டுகிறது, நாடே பாராட்டுகிறது. திராவிட மாடல் அதற்கு எதிராகவும் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கு எதிராகவும் செயல்படுகின்ற ஆளுநர் கையால் நான் முனைவர் பட்டத்தை வாங்க மாட்டேன் என்ற அந்த முடிவு வரவேற்கத்தக்க முடிவு. டெல்லி ஏகாதிபத்தியத்திற்கும் ஆளுநர்களை வைத்துக்கொண்டு பாஜக அல்லாத எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் கவர்னரை வைத்து தொல்லை கொடுப்பதும் அரசியல் அதிகாரத்துக்கு எதிராக செயல்படுவதும் அரசியலமைப்பு சட்டத்தை கீழே கவர்னரை வைத்து தூக்கி போட்டு மிதிப்பதுமான வேலையை ஒன்றிய அரசு ஈடுபட்டு வருவதை தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட இயக்கங்கள் கவுடைய செயலை எப்பொழுதும் கண்டித்து வருகின்றோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிற நேரத்திலே கவர்னரை பற்றியான கொள்கையில் திமுகவின் கொள்கையாக கவர்னர் என்ற பதவியே இருக்கக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை, எங்களை போன்ற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. கவர்னருக்கு இங்க என்ன வேலை? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இருக்கு, மக்களால் தேர்வு அமைச்சரவை இருக்கு, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க, பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் இருக்காங்க. இந்த மண்ணை பற்றி, இந்த மொழியை பற்றி, மக்களை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி, பண்பாடு நாகரிகம் எதுவும் தெரியாத அரசியலில் RSS உடைய அடிவருடியாக இருந்து கொண்டு டெல்லியின் கண்காணியாக, டெல்லியின் உளவாளியாக இந்த கவர்னர் பதவியை பயன்படுத்தி அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை கிடப்பில் போடுகின்ற இந்த கவர்னர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைத்திருக்கிற கோரிக்கை. எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக கவர்னர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும். அதனுடைய முன்மாதிரியாக தான் இன்றைக்கு நம்முடைய முனைவர் பட்டம் பெற்ற சகோதரி ஜீன் ஜோசப் அவர்கள் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க, பெண்கள் தான் அதுக்கு தெரியும், அவங்களுக்கு தான். அது மாதிரி இன்றைக்கு திராவிடம்னா என்ன, திராவிட மாடல்னா என்னன்றதை நெத்திக்கு நேராக நேரடியாகவே மேடை நாகரிகம் கருதி அவர்கள் எதிர்ப்பை தெரிவிக்காமல், அதே நேரத்தில் நான் துணைவேந்தர் தான் பெற்றுக்கொள்வேன் என்று அந்த பெற்ற செயல், இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல், இதுதான் சரியான பாடத்தை, சரியான சவுக்கடியை, சரியான முறையில் கவர்னருடைய முகத்திரையை நம்முடைய சகோதரி ஜீன் ஜோசப் அவர்கள் அறிவுபூர்வமாக, திராவிடம் என்றால் அறிவு, திராவிடம் என்றால் கல்வி, திராவிடம் என்றால் பண்பாடு காப்பது, மேடை நாகரிகம் கருதி மேடையிலே அவர் எடுத்து சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் மேடை டிக்னிட்டி இருக்கு, அவங்க சொன்னாங்க, அழகா சொன்னாங்க. அதனால அந்த சகோதரியுடைய செயலை பாராட்டுவதோடு அந்த சகோதரியின் செயல்தான் நாடின் செயல், நாட்டு மக்களுடைய செயல். இந்த கவர்னரை விரும்பல. காரணம், மக்கள் பிரச்சனைக்காக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி. நீங்க அந்த ஆட்சியுடைய தீர்மானங்களை, சட்டமன்றத்தில் எடுக்கப்படக்கூடிய தீர்மானங்களை, அமைச்சரவை வழிமொழியக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு பொம்மை பதவி, ஒரு அலங்கார பதவி, இது அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. ஆனா மக்களுக்காக போடப்படுகின்ற, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளை அனைத்துக்குமே முட்டுக்கட்டை போட்டா இந்த கவர்னர் யாரு? இந்த கவர்னருக்கு இந்த மக்களுக்கு என்ன சம்பந்தம்? எங்கேயாவது தமிழ்நாட்டில் இருந்து ஒரு கவுன்சிலருக்கு, ஒரு பேரூராட்சியில், ஒரு ஊராட்சியில் கவுன்சிலருக்கு கவர்னரை வெற்றி பெற முடியுமா? 234 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையாக வெற்றி பெற்று பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் mk Stalin தளபதி முதல்வர். அவர் தலைமையிலான அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளை நீ வந்து நான் காலதாமத்துவேன், நான் கிடப்புல போடுவேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதற்காக தான் இந்தியாவிலே உச்ச நீதிமன்றத்துடைய கதவை தட்டி திராவிட மாடல் அரசு ஒரு அருமையான தீர்ப்பை, இந்தியாவுக்கு வழிகாட்டுகின்ற தீர்ப்பை வாங்கியிருக்கு. அதாவது ஜனாதிபதி நினைச்சா கவர்னர் அனுப்பி வைக்கக்கூடிய மசோதாக்களை எந்த லிமிட் இல்லாம, கால நிர்ணயம் இல்லாம போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி கவர்னரு ஜனாதிபதிக்கும் அனுப்பாம, சட்டமன்றத்துக்கும் திருப்பி அனுப்பாம, விளக்கமும் கேட்காம அப்படியே போட்டு வச்சுக்கிறது என்ன முறை? இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துல எவ்வளவு பெரிய கேலி கூத்து. சட்டமன்றத்தில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற ஜனநாயகத்தை எவ்வளவு கேலி பொருளாக்குறாங்க. அப்ப இன்னைக்கு இந்த மாணவி நம்முடைய ஜீன் ஜோசப் நடந்துகிட்ட முறைதானே சரியான முறை. இது தொடரும். இன்னைக்கு ஆட்டு புழுக்க annamalai கூட கண்டனம் தெரிவித்து அறிக்கை கொடுத்துருக்க. இது தொடரும். சில பல்கலைக்கழகம் இது ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. இது நல்ல ஆரம்பம், வரவேற்கத்தக்க ஆரம்பம். இனிமே எந்த பல்கலைக்கழகம் இதை யாரும் தூண்டி விடல, இது தன்னெழுச்சியாக ஏற்பட்டிருக்கு.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அவங்க திமுகவினுடைய மாநகர துணை செயலாளர், ஒருவேளை திமுகவினுடைய நல்ல பேர் வாங்குறதுக்காக பண்ணுவாங்கன்றாங்க.
அம்மா அப்படியே வச்சுக்க, நல்ல பேர் தானே அது, கெட்ட பேர் வாங்கல. இல்லை, திமுக நல்ல பேர் தானே வாங்கியிருக்காரு, கெட்ட பேர் வாங்கல. இல்லை, உங்களை மாதிரி கேடி ராகவன் எதுக்கு கட்சியை விட்டு நீக்கினீங்க, எதுக்கு பொறுப்புல இருந்து எடுத்தீங்க, இப்போ எதுக்கு பொறுப்பு போட்டிருக்கீங்க, அது மாதிரி கெட்ட பேர் வாங்கலையே. அதனால நல்ல பேர் வாங்குறதுக்காக கூட ஒரு நல்ல செயலை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஆளுநருக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள். இந்தியாவுக்கே இது ஒரு பாடம். கவர்னருடைய அடாவடித்தனத்தை, கவர்னருடைய சண்டித்தனத்தை, சங்கித்தனத்தை, அவருடைய கண்மூடித்தனமாக அதிகார மமதையில் இருக்கக்கூடிய கவர்னருக்கு, இருமாப்பில் இருக்கக்கூடிய கவர்னருக்கு, டெல்லி ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி இருக்கு, பாசிச ஆட்சி இருக்கு, ஆகவே நாம் எது வேணாலும் செய்வோம் சொல்லி இங்கே சண்டித்தனம் செய்யக்கூடிய இந்த கவர்னரை மக்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து மாநகர செயலாளருடைய மனைவியா இருக்கட்டுமே, முனையோட மானத்தோட தன்மானத்தோட சுயமரியாதையோட திராவிட மாடலுக்கு எதிராக ஒரு சங்கி, ஒரு ஆரியத்தை ஆதரிச்சு பேசக்கூடிய, வள்ளுவத்தை இழிவா பேசக்கூடிய, வள்ளுவருக்கு பூணூல் போடக்கூடிய, வள்ளலாரை சனாதனம் என்று பேசக்கூடிய ஒரு சங்கி கவர்னருக்கு பாடத்தை புகட்டியிருக்கிறார். இது தொடரும், ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பல பல்கலைக்கழகமே பட்டமளிப்பு விழாவுக்கு போனா ஒரு மாணவி கூட வாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை வரும். இது தொடரும். இன்னும் கவர்னரை தன் பாணிய, தன்னுடைய சர்வதிகார போக்க, பாசிச போக்க, பாரதிய ஜனதாவின் கொள்கை உறுப்பு செயலராக இல்லாம அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அதிகாரத்தின் அடிப்படையில் கவர்னராக செயல்பட்டால் தொடரலாம். நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டாரு, தேர்தல் வரைக்கும் அவர் எடுத்துடாதீங்க, ஏன்னா அவருடைய நடவடிக்கையால் எங்களுக்கு வாக்கு கூடும்ட்டார். ஆனால் அவரு annamalai, நம்ம காரைக்குடி எச்சப்பைய ராஜா, இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கணும். பேசினாதான் ஆரியமா திராவிடமா அப்படின்னு வரும்போது இவருடைய பேச்சினாலேயே திராவிட இயக்கத்திற்கு, திராவிட மாடல் அரசுக்கு, திமுக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும். அதனால கவர்னர் இருக்கட்டும். ஆனா கவர்னருக்கு பாடம் புகட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துல நடந்தது சரியான பாடம். பாடத்தை ஒரு முனைவர் பட்டம் வாங்கிய மாணவி எடுத்திருக்கிறார். கவர்னர் தன் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை மாணவிகள் எதிர்காலத்துல நீங்க எந்த பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் உங்கள்கிட்ட ஒரு மாணவி கூட பட்டத்தை உங்க கையில கொடுத்து வாங்க முடியாத இயலாத ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் நம்முடைய மாணவியுடைய நடவடிக்கை. அதனால கவர்னரை ஒன்று டெல்லிக்கு கூப்பிட்டுருங்க, திரும்ப அழைச்சிக்கிறங்க. இல்லாட்டி இங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு டெல்லிக்கு போக வேணாம். அதனால இன்றைக்கு நம்முடைய ஜீன்ஸ் ஜோசப் அவர்கள் வழங்கிய சரியான பாடத்தை திராவிட மாடல் எங்களை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.